Hello, welcome back to Pebbles Tamil channel viewer. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக பயணம் தான். இங்கேருந்து சோளிங்கர் ஐயா நரசிம்மசாமி வாங்க, இந்த ரோகார் டிராவல் எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். 1035 படி எப்படிடா ஏற போறோம்னு ஒரு சின்ன தயக்கம் மனசுல இருக்கத்தான் செய்யுது.
Pebbles Tamil.
First நம்ம பார்த்தது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். அடுத்ததா இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயில். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இங்கே சோளிங்கர்ல இருக்கிற ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலை பற்றி தாங்க. இந்த சோளிங்கருக்கு நீங்கள் அரக்கோணத்துலேருந்தும் வரலாம், சோளிங்கர்லேருந்தும் இங்கே வரலாம். சோளிங்கர்லேருந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டரு. அரக்கோணத்துலேருந்து உங்களுக்கு சோளிங்கர் போகிற பஸ் ஏறினீங்கன்னா உங்களுக்கு
சோளிங்கர் வாழும் வாயுவின் மைந்தா
இறங்கி ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் இந்த சோளிங்கர் வரலாம். இங்கேருந்து சோளிங்கர் பார்த்தீங்கன்னா மெயின் பஸ் ஸ்டாண்டு 2 கிலோமீட்டர்ஸ் தான். சோளிங்கர் அடிவாரத்துக்கிட்ட வந்து சேர்ந்துட்டோங்க. சோளிங்கருக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரே நாளில் 2 கோயிலையும் பார்க்கலாம். இல்லை ஆஞ்சநேய சுவாமி கோயிலை பார்த்துட்டு நீங்கள் கிராஸ் ஆகி போகணும்னு நினைக்கிறவங்க ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க பண்ணலாம். இப்போது நான் பண்ண போகிறது இங்கே ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலுக்கு தான் போய் பார்க்க போகிறேன். வாங்க, நானும் ட்ராவல் பண்ணுறேன், உங்களுக்கும் இந்த விஷுவல் காட்டுறேன். இங்கே ஆஞ்சநேய சுவாமி என் கண்ணுக்கு தெரிகிறாரு, உங்களுக்கும் தெரிவாருன்னு நம்புகிறேன். உங்களுக்கு முன்னாடியே சின்ன சின்ன கடைகள்லாம் நிறையவே இருக்குது. பட் ஹோட்டல்ஸ் வைஸ் இங்கே அதிகமாக எதுவுமே இல்லைங்க. அது இல்லாமல் உங்களுக்கு இங்கேருந்து மலை ஏறி கொண்டு போகிறதுக்கு ஆட்களும் இருக்காங்க. அதை நீங்கள் இங்கே இப்போ கீழே விசாரிச்சிங்கனாலே அவங்க சொல்லிடுவாங்க. இப்போது வாங்க, படிக்கட்டோட அடிவாரத்தில் ஆஞ்சநேயருக்கு ஒரு கற்பூரத்தையும் கொளுத்திட்டு நம்மளோட பயணத்தை தொடங்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஆஞ்சநேயர் கோயிலோட அடிவாரம். ரைட் ஹேண்ட் சைட்லேயே சின்ன சின்ன ஷாப்ஸ் எல்லாமே நிறையவே இருக்குது. ஜெய் புஜரங். வாங்க, நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஞ்சன புத்ரா போற்றி, ஆதித்யன் பிரியா போற்றி, அலங்கார வீரனே போற்றி, கிஷ்கிந்தை வாழ்ந்தவனே போற்றி. அன்னதானம் நடைபெறுதுப்பா, சாப்பிட கூப்பிட்றாங்கப்பா.
சும்மா.
ஏ இல்லைப்பா, உண்மையிலேயேப்பா.
அப்ப இனிமே இளைஞர் அணி சங்கத்துல நீ சேர்ந்துட்ட சரியா? ஆ, இப்ப போய் கராலுக்கு ஒரு 2000 ரூபாய் வாங்கிட்டு வா. கப்பாட்டு போயிட்டு வா, போயிட்டு வா, ஒரு 2000 ரூபாய் வாங்கிட்டு வா. சரியா? வருவியா அப்படி? ஆ, எப்படி?
சாப்பிட்டுட்டு வரேன். சாப்பிட்டுட்டு வரேன்.
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு
சங்கத்துல உறுப்பினர் நீ, சாப்பாடு முக்கியமா?
சாப்பாடு அப்போ எனக்கு பாத்ரூம்ல சாப்பிடல.
இருந்தாலும் வாங்க நம்ம சாமி பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றத பற்றி யோசிக்கலாம். இந்த இடத்துல குரங்குகள்லாம் நார்மல் சைஸில் இல்லைங்க, ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்பவே குண்டு குண்டாக இருக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு படி ஏறி வரும்போது ஆஞ்சநேய ஸ்லோகம் ஒவ்வொரு போற்றியும் இங்கே கொடுத்துட்டே இருக்காங்க. அதை படிச்சுக்கிட்டே வரும்பொழுதே மலை ஏறது சுத்தமாக தெரியலைங்க. ஏறுற வழியிலே உங்களுக்கு அன்னதான கவுண்டரும் இருக்குது. ஆஃப்டர்நூன் டைமில் ஒரு 12 to 2 o'clock நீங்கள் வரும்போது மறக்காமல் அன்னதானம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுறவங்க ட்ரை பண்ணுங்கள். 100வது படிக்கட் வந்து ரீச் பண்ணிட்டோம். பாரிஜாத தருந்தந்தாய் போற்றி, ஓம் வாயுபுத்ரா போற்றி, ஓம் காமரூபணி போற்றி போற்றி. இப்போ 200 கிராஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் தூரமாக பார்க்குற அந்த ஷெட்டு தான் தென்னை மரம் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியோட அடிவாரம். அங்கேருந்தான் ஸ்டெப்ஸ் வழியாக மலை ஏறுவீங்க. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் லெஃப்ட் கட் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ரோப் காருக்கு உண்டான வசதி அவைலபிளாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு உண்டான வழி இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பாதி மலையில் இருக்கோம். வாங்க திரும்ப கண்டினியூ பண்ணலாம். இப்போது 300வது படிக்கட் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஓம் சங்கரன் அருளே போற்றி. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கோயிலோட கோபுரமும் கீழே ரோப் காரோட மெயின் பில்டிங்கு எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்க. 375. இங்கே ஆஞ்சநேயர் சுவாமியோட ஒவ்வொரு போற்றியும் நீங்கள் படிச்சுட்டே ஏறினீங்கனாலே நீங்கள் படிக்கட்டு ஏறிடலாம்.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
ஸ்டெப்ஸில் தூங்காமல்
ஆர் பார்த்தா நீ தான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
406 இதுதான் இந்த கோயிலோட மொத்த படிக்கட்டின் எண்ணிக்கை. இப்போ நம்ம இந்த கோவிலுக்குள்ள வந்துட்டோங்க. நீங்க இப்ப பாக்குறது லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். இங்க ஆஞ்சநேயர் கோவில் பாத்தீங்கன்னா பராமரிப்பு வேலைகள் எல்லாமே நடைபெற்றுட்டு தான் இருக்கு. மேல வரும்பொழுது அவ்வளவு சூப்பரா இருக்கு. மேல இருந்து கீழே பார்க்கும்போது வியூஸ் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. கோபுர வேலைகள் எல்லாமே இங்க நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ வாங்க கோவிலுக்குள்ள போய் வெளிப்புற தோற்றங்கள் எப்படி இருக்குன்றத நம்ம பார்த்துட்டு வரலாம். ஆஞ்சநேய சுவாமி கோவிலுக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாகவே 2 கருவறை தாங்க. ஒன்று கோதண்டராமர் சந்நிதி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோக ஆஞ்சநேயர் சந்நிதி.
எனக்கு பின்னாடி நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஆஞ்சநேயர் சந்நிதி. இது உங்களுக்கு கோதண்டராமர் சந்நிதிங்க. இங்கே ஆஞ்சநேயர் சந்நிதியில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. 4 கைகளோட யோக நரசிம்மரோட நம்மளுக்கு இங்கே ஆஞ்சநேயர் காட்சியளிக்கிறாரு. அனுமன் சாலிசம் உள்ள 108 போற்றிகளை நம்ம உட்கார்ந்து தியானம் செய்யும்போது அவ்வளவு சந்தோஷம் நம்மளுக்கு இங்கே கிடைக்குது. அதுக்கு அடுத்ததாக ஆப்போசிட்டில் உங்களுக்கு அரங்கநாதர் சந்நிதியும் ராமர் சந்நிதியும் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. 407 படிக்கட்டுகள், அற்புதமான காட்சிகள், மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருக்குது. மேலே தரிசனம் செய்ய வருகின்ற பக்தர்களுக்கு கேட்ட வரங்களை வழங்க வீற்றிருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சங்கு சக்கரத்துடன் யோகத்தில் அமர்ந்துள்ளார். பக்தர்கள் கனவில் தோன்றி அவர்கள் விரும்பியதை அளிக்கும் சக்தி வாய்ந்தவர். இங்கு இத்தலத்து யோக ஆஞ்சநேயரை சேவித்தால் நலம் பெறுகின்றனர் என்று ஒரு தனிப்பெருமையும் இந்த ஸ்தலத்திற்கு உண்டு. யோக நரசிம்ம ஆஞ்சநேயர் சுவாமியை நான் பார்த்தேன், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. டைமிங், இந்த கோயிலோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலை 8 மணி முதல் மாலை 5:30 மணி வரைக்கும் இங்கே நார்மலான பீரியடில் இருக்குது. கார்த்திகை மாதமும் மே ஜூன் மாதங்களில் மட்டும் உங்களுக்கு இரவு 8 மணி வரைக்கும் இங்கே உங்களுக்கு திறக்கப்படும் நேரம். அதை நீங்கள் வரும்போது பார்த்து யூஸ் பண்ணிங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஆஞ்சநேயர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருப்பார். பொருளை நீங்கள் பாதுகாப்பாக வச்சிங்க. இந்த கோயிலை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு கேட்டால், இங்கே புனரமைப்பு வேலையெல்லாம் நடந்திருக்கு. கோதண்டராமர் சந்நிதியோட வேலைகள் எல்லாமே முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு. இன்னும் மீதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோபுர வேலைகளும் ஆஞ்சநேயர் சன்னதிகளுக்கு உண்டான வேலைகளும் தாங்க மிச்சம் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இந்த ஆஞ்சநேயர் சுவாமி கோவிலில் இருந்தோ நான் என்னுடைய பயணத்தை தொடர்றேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.